Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு tamilnadu முழுவதும் பாமக சார்பில் அந்த பத்து புள்ளி ஐந்து உள் இடஒதுக்கீடு குறித்து நீதிமன்றம் சொல்லி ஆயிரம் நாள் ஆகியும் இந்த அரசு வந்து ரொம்ப அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி tamilnadu முழுவதும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. முதல்வரை கண்டித்து ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை?
இல்லை, இந்த போராட்டம் வந்து பாமக மீது இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான விமர்சனங்களை, திரு அன்புமணி ராமதாஸ் மீது இருக்கக்கூடிய எதிர்மறையான விமர்சனங்களை வந்து மடைமாற்றுவதற்காக இவர்கள் எடுத்து வரக்கூடிய முயற்சியாகத்தான் தெரிகிறது. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை எந்தவித ஒரு முன் ஆலோசனையும் இன்றி தேர்தலிலே வெறும் தேர்தலை மட்டுமே மனதில் கொண்டு, தேர்தலை மட்டுமே கருத்தில் கொண்டு, தேர்தலில் இதை அறிவித்தால் வாக்குகளை பெற்றுவிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குறுகிய கண்ணோட்டத்தில், short sighted policy, without thinking about the consequences, Thiru Edappadi Palaniswami அவர்கள் வந்து இதை அறிவித்தார். ஸோ நியாயமாக பாமகவுடைய கோபம், திரு அன்புமணி ராமதாஸுடைய கோபம், மருத்துவர் ஐயாவுடைய கோபம் யார் மீது இருக்க வேண்டும்? அதிமுக மேலே தானே இருக்கணும். அப்போ அதிமுகவும் பாமகவும் கூட்டணியில் இருந்துச்சு. இவங்க கேட்குறாங்க, இவங்க கொடுக்குறாங்கன்னா எல்லாருக்கும் தெரிந்தது தானே இது. அதாவது ஒரு நீங்கள் வந்து ஒரு உள் இடஒதுக்கீட்டை அறிவிக்கும் பொழுது அதற்கான தரவுகள் இல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு உள் இடஒதுக்கீட்டை அறிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இது வந்து புதிதாக வந்த சட்டம் அல்லவே, அப்பொழுதே தெரியும் உங்களுக்கு. அப்போவே நீங்கள் ஏன் அதை செய்யலை அப்படின்றது முக்கியமான கேள்வி. நீதிமன்றங்கள் வந்து இந்த சட்டம் சரியல்ல, இப்படி வந்து நீங்கள் வந்து எந்த அடிப்படையில் இதை வந்து ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பி உச்சநீதிமன்றத்துலேயும் அது நிலுவையில் இருக்குது. இப்போ புதுசாக ஒரு இதை வந்து கையில் எடுத்து வச்சுட்ருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? இல்லை, இது வந்து சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தினால் இது உடனே சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லி மீண்டும் என்னென்னா ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிளை வந்து எடுத்து இங்கே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். மாநில அரசுகளுக்கு வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு சென்சஸ் நடத்தக்கூடிய அதிகாரம் கிடையாது. சென்சஸ் ஆக்ட் படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசு, அது வந்து சென்ட்ரல் யூனியன் கவர்மெண்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சட்டம், ஒரு அதிகாரம். சென்சஸ்ஸு கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸை எடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து ஒன்றிய அரசுக்கு மட்டும்தான் இருக்கிறது. பீகார் அரசு அப்படின்னுவாங்க. பீகார் அரசு எடுத்தது வந்து சாதி வாரி கணக்கு ஆய்வு, கணக்கு எடுப்பு அல்ல. கணக்கு ஆய்வு அப்படின்னா அது வந்து ஒரு அக்ரிகேஷன், அப்ராக்சிமேஷன், துல்லியமான கணக்கு கிடையாது. இப்போது பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ இந்த போராட்டம் நியாயமாக யாருக்கு எதிரான போராட்டமாக இருந்திருக்க வேண்டும்? பாஜகவிற்கு எதிரான போராட்டமாக இருக்க வேண்டும், இருந்திருக்க வேண்டும். அதை செய்யக்கூடிய தைரியம் இருக்கா?
பாமகவில் இருக்கக்கூடியவர்களுக்கு. அவர்களுடைய நோக்கம் என்ன? இதை எப்படியாவது பெற்றுத்தர வேண்டும் அப்படின்றாங்க. ஐயா, சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தி முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பேஸ் பண்ணி பண்ணலாமே. திமுக என்ன செய்தது? வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலில் சேர்த்து அவர்களுக்கு வந்து அந்த இதுலேயே வந்து உள்ளிட ஒதுக்கீடு இருபது சதவீதம் கொடுத்து அழகு பார்த்தவர் யார்? தமிழ்நாட்டின் அப்போதைய முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள். அங்கே வந்து இதே இந்த உள்ளிட ஒதுக்கீட்டுக்காக போராட்டம் நடத்தும் போது அந்த போராட்டக்காரர்களை சுட்டு கொன்றது யாருடைய அரசு? அதிமுக அரசு. அவர்களை கௌரவித்தது யார்? அவங்களுக்கு எல்லாம் இது கட்டினது யாரு? திமுக அரசு. இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடுல நீங்கள் அந்த பல ஆய்வுகளை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இருக்கக்கூடிய ஆய்வுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதனால் யார் மிகவும் பலனடைந்திருக்கிறார்கள். ஒரு சமூகமே வந்து மேலெழுந்திருக்கிறது, அவங்க வாழ்க்கையில் வந்து வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது அப்படின்னா அன்னைக்கு வந்து தலைவர் கலைஞர் எடுத்த அந்த முயற்சி. இதையெல்லாம் இதற்கு முன்னாடி இவர்கள் பாராட்டி இருக்கிறார்களா இல்லையா? கண்டிப்பாக பாராட்டியிருக்காங்க. மருத்துவரையா எத்தனையோ முறை பகிரங்கமாக வந்து இப்படி வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்த தலைவர் கலைஞர்னு சொல்லி பாராட்டி இருக்கிறார். இப்போ பாவம் கூட்டணிக்காக கூட்டணிக்காக அந்த ஒரு எம்பி சீட்டுக்காக இப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, நீதிமன்றமே உரிய தரவுகளோடு, அதாவது tamilnadu அரசுக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது, அதை நீங்கள் உரிய தரவுகளோடு கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ ராமதாஸ் அவர்கள் சொல்கிறது என்னென்னா, இருக்கக்கூடிய தரவுகளை வச்சு இவங்க கொடுக்க முயற்சி பண்ணலாம் அப்படின்னு தான் பாமக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வாழ்வுரிமை கட்சி உட்பட எல்லோருமே அந்த கோரிக்கையை தானே வைக்கிறாங்க.
சி அதாவது மீண்டும் சொல்கிறேன், என்ன அப்படின்னா நீங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தில் இந்த ஒதுக்கீடு மட்டும் இல்லை, எல்லா இடஒதுக்கீடு வழக்குகளிலும், அதாவது உள் இடஒதுக்கீடு மற்ற வழக்குகள் எல்லாவற்றிலுமே வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டு வருதுன்னா, give us empirical data. Empirical data அப்படின்னா சரியான தரவுகள். நீங்கள் வந்து அக்யூரேட்டான டீட்டெயில்ஸை கொடுங்க, உங்களுடைய தோராயமான மதிப்பீடுகளை சொல்லாதீங்க. மாநில அரசுகளுக்கு வந்து தோராயமாக மதிப்பீடு செய்ய மட்டும்தான் உரிமை இருக்கிறது. இன்னொரு சின்ன எடுத்துக்காட்டையும் சொல்ல முடியும். பீகாரில் பீகாரில் வந்து சாதி வாரி கணக்கு ஆய்வை செய்தார்கள். கணக்கெடுப்பு நடத்தணும் போது ஒன்றிய அரசு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. இல்லை அப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை நாங்கள் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது எங்களால், நாங்கள் செய்யப்போவது சாதி வாரி கணக்கு ஆய்வுன்னு அதற்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. அந்த அனுமதி கொடுத்து அடிப்படையில் ஆய்வு செய்து அறிக்கை வரப்பெற்றது. ஐம்பதுலேருந்து எழுபத்தைந்தாக உயர்த்தினார்கள் இடஒதுக்கீட்டின் அளவை. என்னாச்சு? பாட்னா உயர் நீதிமன்றம் வந்து அது சவ தவறு, நீங்கள் வந்து கணக்கீடு சாதி வாரி கணக்கு ஆய்வின் அடிப்படையில் அதை செஞ்சுருக்கீங்க, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அந்த உயர்த்தப்பட்ட இடஒதுக்கீட்டின் அளவை ரத்து செய்திருக்கிறார்கள். அவ தமிழ்நாட்டில் வந்து சாதி வாரி கணக்காய்வு செய்தாலும் அதே நிலைமை தானே.
இதை ஏன் இவர்கள் ஒத்துக்கொள்ள மறுக்கிறார்கள்? பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு. இருந்தாலும் இல்லை இது இப்படி கிடையாது, அது அப்படி கிடையாது, இதை வந்து செய்ய வேண்டியது.
அது முயற்சி எடுக்கல, இருக்கக்கூடிய தரவுகளை வச்சே கொடுக்கறதுக்கான முயற்சி.
ஐயா இருக்கிற அதாவது இருக்கக்கூடிய தரவுகள் பத்தாது போதாது, அதை வைத்து கொடுக்க முடியாதுன்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு தெளிவாக எழுதிவிட்டது. அதிமுக செய்த ஏமாற்று வேலை அது. தேர்தலுக்கு முன்னால் அவர்கள் போட்ட நாடகம் அது.
இன்றோட ஆயிரம் நாள் ஆகுது.
ஆமா, யார் காரணம்? இந்த டிராமாவை போட்டது யாரு? அதிமுக தானே. அதிமுகவோடு சேர்ந்து பாமக தானே டிராமா போட்டாங்க. தரவுகள் இல்லைன்னு தெரியும்ல உங்களுக்கு. தரவுகள் இல்லாமல் தானே போய் இப்படிப்பட்ட ஒரு இதை கொடுத்துட்டு வந்திருக்காங்க, செய்து விட்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுதும் சொல்கிறோம், அதை வந்து சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு சொல்லி முதல்வர் வலியுறுத்தி இருக்கிறார். முதல்வர் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இப்போ இதற்கு தேவை என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை. ஐயா, தயவு செய்து ஒன்றிய பாஜகவிற்கு எதிராக போராட்டம் நடத்துங்கள்.
இந்த
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று போராட்டம் நடத்துங்கள். அதை ஏன் செய்ய மாட்டீங்க?
இல்லை, அதுவும் ஒரு கேள்வியாக இருக்கலாம். இடஒதுக்கீடு குறித்து அதிகமான புரிதல் கொண்ட ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து திமுகவை நோக்கியே இந்த கோரிக்கைகளை வைக்கிறது, அது எப்படி பார்க்குறது?
எப்படி அரசியல்னு தான் பார்க்கணும் நீங்க. அவருக்கு தெரியும், உண்மைகள் தெரிந்தும் இதை செய்து கொண்டிருக்கிறார். கணக்கு ஆய்வு, பீகாரில் நடத்தப்பட்ட கணக்கு ஆய்வின் பலனாக உயர்த்தப்பட்ட இடஒதுக்கீட்டின் அளவு என்னானது அப்படின்றத உங்ககிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். இது வந்து மருத்துவர் ஐயாவுக்கு தெரியாதா? திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தெரியாதா? ஏன் இவர்கள் இதை வந்து மீண்டும் மீண்டும் மடைமாற்ற முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்? இப்போ இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வந்து திமுக மேலே வைக்கக்கூடிய திரு பாமகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏன் பாஜகவை நோக்கி சுட்டு விரலை கூட காட்ட பயப்படுகிறார்கள்? நியாயமான கோரிக்கை தானே இது. சாதிவாரி கணக்கெடுப்பு tamilnadu ட்டில் வந்து சாதிவாரி கணக்கு ஆய்வு நடத்தப்பட வேண்டும். ஆனால் பாருங்க, இதை எத்தனையோ முறை சுட்டி காட்டி விட்டோம். ஆனாலும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்வார்? திருப்பி திருப்பி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஐயா, நமக்கு அதிகாரம் இல்லை, நம்மளால பண்ண முடியாது, ஆனாலும் நீங்கள் நடத்தணும், நீங்கள் நடத்தணும்னு. அதை நடத்த இதுவாது திமுக அரசு இதை எடுத்து tamilnadu அரசு இதை செய்ய வேண்டும். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடத்தப்பட வேண்டிய கணக்கெடுப்பை கோவிடை காட்டி நடத்தாமல் இருக்கு. எனி டைம் ஸ்டார்ட் பண்ணலாம். இவர்கள் வந்து நிஜமாகவே வன்னிய மக்களின் மீது நிஜமான அக்கறை கொண்டிருக்கிறார்களா இருந்தால் இப்போவே பா ஒன்றிய பாஜகவை வலியுறுத்தி உடனடியாக ஸ்டார்ட் பண்ண சொல்லணும் கேஸ்ட் சென்சஸை. ஏன்னா அவர்கள் செய்தாக வேண்டும், அந்த நிர்பந்தமும் இருக்கிறது, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஆப்ளிகேஷன் இருக்கு. அப்போ அது ஈஸியா இல்லை இந்த கணக்கு ஆய்வு ஈஸியா? என்ன பிரயோஜனம்ன்ற கணக்கு ஆய்வு எடுத்து என்ன செய்ய முடியும்னு கேட்குறேன்.
ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இப்போ டெல்லிக்கு போய் பிரதமர் மோடியை சந்திச்சிருக்கிறாரு. இப்போ வருகின்ற புத்தாண்டு ஜனவரி ஆறாம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க இருக்கு. ஏற்கனவே கடந்த வருடம் இந்த அதாவது இந்த வருடத்தில் நடந்த அந்த சட்டமன்ற நிகழ்வு, ஆளுநருடைய உரை, முதல்வருடைய உரை, ஆளுநருடைய வெளிநடப்பு உள்ளிட்ட பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் மீண்டும் அடுத்த வருடம் ஒரு உரை தொடங்க இருக்கிறது. ஆளுநர் உரையோடு இந்த சட்டமன்றம் தொடங்க இருக்கிறது. இப்போ பிரதமர் மோடியை போய் சந்திச்சுட்டு வர போயிருக்கிறாரு நான்கு நாள் பயணமாக.
இப்போ வரக்கூடிய அந்த சட்டமன்றம் எப்படி சுமூகமாக போகுமா, ஆளுநருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
இல்லை, அவர் என்ன அவர் என்ன மாறவா போகிறாரு? அவர் வந்து இதை விட பெரிய பதவி வேணுன்றாரு. அப்போ இதை விட இதுக்கு முன்னாடி எப்படி நடந்துக்கிட்டாரோ அதை விட மோசமாகத்தான் நடந்து கொள்ளப் போகிறார். அவர்கிட்ட திருந்திய உள்ளமாக வரப்போகிறார் அவர். இல்லை, திரு மோடி அவர்கள் தான் நியாயமாக மாநில உரிமைகளை காப்பாற்றும் வகையில் நடந்து கொண்டு அறிவுரை சொல்லி அனுப்ப போகிறாரா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இதற்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை விட மோசமாகத்தான் இருக்க போகிறது. ஆனால் எதை செய்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய தெம்பும் திராணியும் திமுகவுக்கு இருக்குது. அவர் வந்து அரசியல் சாசனத்திற்கு எதிராக, மாநில சுயாட்சிகளுக்கு எதிராக, மாநில உரிமைகளை பறிக்கும் வகையில் எதை செய்தாலும் அதற்கான பின்விளைவுகளை சந்திப்பார்.
இப்போது ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு அந்த கட்டாய தேர்ச்சி முறை வந்து இந்த ஒன்றிய அரசு கல்வி நிறுவனங்களில் ரத்து செய்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் tamilnadu அரசு அதை வந்து ரத்து செய்ய மாட்டோம், அது வந்து எப்படி தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் என்பது அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கல்வி பரவலாக்கப்படுவதை தடுக்க வேண்டும் அப்படின்றது தான் அவர்களுடைய கொள்கை. கல்வி என்பது ஒரு அழியா சொத்து. அந்த சொத்து வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்துடக்கூடாது, அது வெறும் preserve of a very few தான் இருக்கணும் அப்படின்ற அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, மீண்டும் படிக்காதவர்கள் இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு நிலைக்கு இந்தியாவை கொண்டு செல்ல முற்படுகிறார்கள். ஐயா, அஞ்சாவது படிக்கிற பையன், உங்கள் வீட்டில் பையன் இருக்கான், என் வீட்டில் பையன் இருக்கான், அஞ்சாவது படிக்கிற பையன் ஃபெயில் ஆகிட்டான்னா திருப்பி நீ அஞ்சாவதே படிக்கணும்னா அவனுடைய மனநிலை என்னவா இருக்கும்? இப்போ தெரியும் உங்களுக்கு பசங்கள்லாம் எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் புரியுது அவங்களுக்கு. இது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிண்டல் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது படிக்கிறியா, ஒம்பதாவதுல மூணாவது வருஷம் படிக்கிறியா, என் கூட படி உன் கூட படின்னு போயிட்டுருக்காங்க. இப்போது எல்லாம் ஒரு ஒன்றாக படிச்சுட்டாங்கன்னா அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. இது இப்போ இது பண்ண முடியலன்னா திருப்பி நீ வந்து அதே அஞ்சாவது வகுப்பை படிக்கணும் அப்படின்னா எதற்காக இதை கொண்டு வருகிறார்கள்? அவன் வந்து திருப்பி அஞ்சாவதுக்கு மேலே தொடர மாட்டான் அப்படின்ற நோக்கில் இதை கொண்டு வருகிறார்கள். இது என்ன லாபம் இவங்களுக்கு? இதனால் என்ன மாற்றத்தை உருவாக்கப் போகிறார்கள்?
மாணவர்களுக்கு உங்கள் திறனாக வெளியே வருவாங்க.
ஐயா, பத்தாவது வரைக்கும் படிக்கணும் ஐயா. அதுக்கு பத்தாவதுல பத்தாவது வரைக்கும் படித்தவன் என்ன ராக்கெட்டாக விட போகிறான்? பத்தாவது வரைக்கும் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறாங்க? அந்த அந்த கல்வி அறிவு எல்லாருக்கும் இருக்க வேண்டும். அவர் அவங்க அவங்களால அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடிகிறதோ இல்லையோ, அவங்க வந்து அதை அதை அந்த பத்தாவது வரை கிடைக்கக்கூடிய கல்வியை வைத்து அவர்கள் பெரிய அறிஞர் ஆகிறார்களோ இல்லையோ, ஆனால் பத்தாவது வரை என்ன சொல்லிக் கொடுக்கிறோமோ அது எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். அந்த மினிமம் ஆக்சஸ் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற நோக்கில் தான் தலைவர் கலைஞர் வந்து இந்த நோ டிடென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்தார். tamilnaduல சக்ஸஸ்ஃபுல்லாக தானே போயிட்டுருக்கு. இந்தியாவில் வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பத்தி நாலு சதவீதம் இருக்கிறது tamilnaduல தானே. நேஷனல் ஆவரேஜ் இருபத்தி ஏழு சதவீதம் அல்லவா? அப்படியே டபுள் மடங்கு இருக்கே tamilnaduல. அதுக்கு இதுதானே காரணம். அப்புறம் எப்படி இந்த சிஸ்டத்தை நீங்கள் வந்து ஃபால்ட் பண்ணுவீங்க? இப்போ இன்னொரு முக்கியமான பிரச்சனை எழுகிறது என்ன அப்படின்னா, ஸ்பெஷல் நீட்ஸ் சில்ட்ரன் இருக்காங்க, டிஸ்லெக்சிக் சில்ட்ரன் இருக்காங்க, ஏடிஹெச்டி டார்டரில் டிஸார்டரில் இருக்காங்க சில்ட்ரன், இன்னும் சில பல டிஸார்டர்ஸ் இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க?
அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா? அப்போ அஞ்சாவது ஃபெயில் ஆகினா அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடணுமா? கொடூரமான திட்டம் இது. இந்த திட்டத்தை விடக்கூடாது. அதனால தான் தமிழ் நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, எங்களுக்கு தெரியும், எங்களுடைய பள்ளிகளை எப்படி நடத்த வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அதனால தான் அந்த கிளாரிஃபிகேஷன்.
இறுதியாக இப்போ தொடர்ச்சியாக இந்த திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இருநூறு தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெறுவோம்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வராரு. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து இருநூறு தொகுதிகளில் திமுக டெபாசிட் கூட வாங்காதுன்னு ஒரு கருத்தை சொல்கிறாரு. அதற்கு திமுக தரப்புலேருந்து மறுப்பு தெரிவித்து கவுண்டர் கொடுக்குறாங்க. அந்த இருநூறு தொகுதி இந்த மாதிரியான விமர்சனங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது திரு அண்ணாமலை அவர்கள் பேசினதை எல்லாரும் இப்போ ஒரு மீம் போட்டிருங்க, தயவு செஞ்சு உங்கள் இதுலேயும் இந்த இந்த வீடியோலையும் அதை போடுங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலை பற்றி அவர் என்ன பேசினார், அதில் என்ன வந்துச்சு?
தென் மாவட்டத்தில் எம்பியே இருக்காங்க.
ஆமாம், எம்பியாக வராதுன்னாரு, நாங்கள் தான் ஜெயிப்போன்னாரு, அப்படி வரும்னாரு, இப்படி வரும்னாரு. அவரால் அவர் தொகுதியிலேயே ஜெயிக்க முடியலையே. ஜஸ்ட் மிஸ்ஸில் டெபாசிட் வாங்கினார் அவர். அவருக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கிறது இப்படிப்பட்ட விமர்சனங்களை வைப்பதற்கு? மக்கள் வந்து உங்கள் மேலேயே நம்பிக்கை இல்லை. நீங்கள் வந்து நான் பெரிய தலைவருன்றீங்க, பாஜகவுடைய தலைவர்ன்றீங்க. அந்த பாஜகவுடைய தலைவரை கூட ஒரு தேர்தலில் ஜெயிக்க வைக்க முடியல. ரெண்டு தேர்தல் தோத்துட்டாரே, ஜெயிக்க வைக்க முடியல. அப்புறம் திமுக இதை செய்யும் அதை செய்யும் அப்படி போயிடும். இப்படி நாற்பது சீட் ஜெயிச்சிருக்கோம் சார். அப்புறம் அப்போ நீங்கள் அந்த மக்களுடைய இதை தானே கேள்விக்குள்ளாக்குறீங்க, மக்களுடைய முடிவை தானே கொச்சப்படுத்துறீங்க. ஜோக்கு, அதெல்லாம் ஒரு ஜோக்கு.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.